Welcome to S J Varshini. இப்போ இந்த ஃப்ளார் நம்ம பார்த்தோம் இல்லையா, இது டூ டேஸ் ஆயிடுச்சு. ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம், பக்கத்துலேயே ஒரு மொட்டு இருக்குன்னும். இப்போ அவங்க பாருங்கள், இன்றைக்கி காலம்பரை ப்ளூம் ஆயிருக்காங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கிறது வந்து மத்தியானத்தில் எடுக்கிறேங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது, அந்த கிரெயின்ஸ் கிரெயின்ஸாக இருக்குது. அவுட்டரில் அந்த ஸ்கெட்ச் போட்ட மாதிரி இருக்குது, ஒரு ரெட்டிஷ் பிங்க்கு. அதுக்கு அடுத்து அந்த ஒயிட்டும் அந்த ரெட்டிஷ் பிங்க்கும் மெர்ஜ் ஆகிற இடத்துல அது ஒரு வைப்ரேட் கலராக இருக்குது பார்த்தீங்களா, த்ரீ டி எஃபெக்ட் இருக்குது. அடுத்து அக்கீரா ஒரு த்ரீ டேஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு, இருந்தாலும் அதனுடைய பியூட்டி எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்து ஒரு சிங்கிள் பெட்டல் அழகி தான். இப்போ இவங்க பாருங்கள், இவங்க ஒரு டூ டேஸ்க்கு ஆயிடுச்சு. இப்போ அடுத்து இன்றைக்கி ப்ளூம் ஆயிருக்கிறாங்க. இப்போ வரும்போது இப்படி இருக்கும். அடுத்தடுத்த நாளில் வந்து இப்போ இந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குது, இதே போல் வைப்ரேட் கலராக வருவாங்க. இன்னுமே நல்லாவே கொத்து கொத்தாக கூட்டமாக பூக்கும்போது இன்னும் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த அடுத்த பிரான்ச் இதில் வந்து சரியாகவே ப்ளூம் ஆகலை. அடுத்து இங்கே பாருங்கள், இவங்க ஒருத்தருங்க. அடுத்து இவங்க இன்னும் ப்ளூம் ஆகலை, பார்க்கலாமா? சுருண்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் டேஸ் தான் வருவாங்களா? இவங்க ஒரே ஒரு பெட்டல் வரா மாதிரி இருக்குது லைட்டாக. இதை பாருங்கள் இப்படி தான் இருக்குது. இதை பாருங்கள், ஒன்று எடுத்த உடனே அப்படியே வந்துட்டாங்க. இப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குதுல்ல. ஒரு இதழ் மட்டும், ஒரு லேயர் இது மட்டும் வந்துட்டாங்க, அழகாக இருக்குது பாருங்கள். இவங்க ஒரு நல்ல ஒயிட் கலரில் நல்ல ஒரு டார்க்கு பிங்க்கு, அவுட்டர்லேயும் பிங்க்கு ஸ்கெட்ச் போட்ட மாதிரி இருக்குது. இது மல்டி பெட்டல் தாங்க, ஆனால் நிறைய கொத்து கொத்தாக இருக்குது. அப்புறம் இவங்க ஒரு அழகி. அப்புறம் இவங்க ஒரு சிங்கிள் பெட்டல் தான். இது வந்து ஃபயர் மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன். இதுலேயே ரெண்டு இருக்குதுங்க, நல்ல ஒரு பிளாக்காக இருக்கும். அடுத்து இவங்க ஒருத்தங்க பார்க்கலாம். இவங்க வந்து மல்டி பெட்டல் தான். இவங்களும் இன்னும் ப்ளூம் ஆகலை. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது, இது மல்டி பெட்டல் தானுங்க. அடுத்து இவங்க இங்கே கொத்து கொத்தா கூட்டமாக இருக்கிறாங்க. அப்புறம் இங்கே ஒரு அழகி இருக்கிறாங்க. அவ்வா சூப்பராக இருக்குதுங்க. இவங்க பாருங்கள் தள்ளி இருக்கிறாங்க, பார்க்க முடியல. அடுத்தது இவங்க சூப்பராக இருக்கலாம். எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அழகு. இதே தாங்க இவங்களுமும் இவங்களும் அதே மாதிரி பார்த்தா தெரியும் ப்ளூம் ஆகிறதுக்கு.
நாளைக்கு தான் ப்ளூம் ஆவாங்க. அவங்களே ப்ளூம் ஆனால் தான் நல்லாயிருக்கும். சரி, விட்டுலாம். இது போல் தான் வருவாங்கங்க அவங்க. அடுத்து பாருங்கள், நேற்று காமிச்சிருப்பேன் வீடியோஸில். இப்போ எப்படி இருக்காங்க பாருங்கள். நல்லாவே பெ பூ நல்லா பெருசாக ப்ராடாகிடுச்சு. பார்க்கவே அழகாக இருக்குது. இதெல்லாம் சீட் க்ரோன் பிளான்ட்டு தான். Okay, thank you friends.